நீங்கள் இயற்கையான ஆற்றலை அதிகரிக்க விரும்பினால் கோஜி பெர்ரிகள் உங்கள் ரகசிய ஆயுதமாக இருக்கலாம். இந்த பிரகாசமான சிவப்பு பெர்ரிகளில் ஆக்சிஜனேற்றிகள், vitamin A மற்றும் இரும்புச்சத்து நிறைந்துள்ளன. அவை ஆரோக்கியமான கண்கள், வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் அதிகரித்த உயிர் சக்தியை ஊக்குவிக்கின்றன. கோஜி பெர்ரிகள் நீண்ட ஆயுளுக்கு பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. அவை கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும், இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்தவும், ஒட்டுமொத்த சகிப்புத்தன்மையை அதிகரிக்கவும் உதவுகின்றன. அவற்றின் பணக்கார பீட்டா குரோட்டின் உள்ளடக்கம் பளபளப்பான சருமம் மற்றும் பார்வைக்கு அற்புதமானது. கோஜி பெர்ரிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்திலிருந்து செல்களை பாதுகாக்கின்றன. நீங்கள் அவற்றை வாட்மீல் மீது தெளிக்கலாம், ஸ்மூத்திகளில் கலக்கலாம் அல்லது உலர்த்தி மகிழலாம். அவற்றின் லேசான இனிப்பு பல சமையல் குறிப்புகளுக்கு திருப்திகரமான தொடுதலை சேர்க்கிறது. உங்கள் நாளில் கோஜி பெர்ரிகளை சேர்த்து உள்ளிருந்து உற்சாகமாக உணருங்கள்.